ஹலோ, Grandma's Time Mallika விஜயகுமாரின் அன்பு வணக்கங்கள். இப்போ முட்டையை பற்றி தகவல் சொல்ல போகிறேன். இப்போ மிகப்பெரிய முட்டை நெருப்பு கோழியின் முட்டை. அது 5 கிலோ எடையுடன் காணப்படும். மஸ்கட்டில் நெருப்பு கோழி பண்ணையை நான் பார்வையிட்டிருக்கேன். அந்த முட்டை அவ்வளோ பெருசாக இருக்கும், அப்படி தூக்க முடியாது. 5 கிலோ வெயிட்டாக இருக்கும் அந்த முட்டை. அப்போ நான் பார்த்தபோது அவள் அதை பற்றிய விவரங்கள்லாம் எனக்கு சொன்னாங்க. அந்த முட்டையை எடுத்து உடைத்து சமைத்தால் அதை 5 பேர் அதை சாப்பிட முடியுமா. அந்த முட்டையை எடுத்து ஜாக்கிரதையாக ஒரு கீழே மட்டும் உடச்சிட்டு உள்ளே உள்ளதெல்லாம் எடுத்துட்டு அப்புறம் அதில் ஹோல், சின்ன சின்னதாக ஹோல் போட்டு, அதாவது டிசைன் மாதிரியும் போடுவாங்க, இல்லை வெறுமனே ஹோலே அப்படி வரிசையாக அப்படி லைனாக அப்படி போட்டு கூட வருவாங்க. அது மாதிரி போட்டுட்டு இந்த அடி வழியாக பல்பை உள்ளே நுழைச்சி அது எலக்ட்ரிக்கல் இதில் வச்சு அந்த பல்பை போட்டு விட்டால் அது ரொம்ப அழகான ஒரு கவர் கிடைக்கும். அந்த பல்புக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அந்த முட்டையில் உள்ள அந்த ஹோலுக்கு நடுவில் அந்த வெளிச்சம் தெரியும் போது அவ்வளோ அழகாக இருக்கும். இதை நான் பார்த்துருக்கேன். அப்புறம் மிகச்சிறிய முட்டை எது தெரியுமா? ஹம்மிங் பறவையோடைய முட்டை தான் ரொம்ப குட்டியூண்டாக இருக்கும். அப்புறம் ஈமுக்கோழியிடும் முட்டையின் நிறம் பச்சை. ஈமுக்கோழி கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? நடுவில் எல்லோரும் ஈமுக்கோழி வளர்த்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது மூலமாக நிறைய லாபம் அடைஞ்சாங்க அப்படி இப்படின்னு தெரிஞ்சுட்டோம். அதில் நஷ்டமும் அடைஞ்சாங்க சில பேர். அந்த ஈமுக்கோழியிடும் முட்டையின் நிறம் பச்சை பச்சை கலராக இருக்குமா. அப்புறம் கோழி முட்டைகளை செயற்கையாக அடைகாக்க தேவைப்படும் வெப்பம் 37.5 டிகிரி செல்சியஸ். அப்புறம் முதலை ஒரு தடவை இடும் முட்டைகளின் எண்ணிக்கை சுமார் 40 முட்டையை சும்மா சகட்டு மேனிக்கு போட்டுடுமா. முதல் முதலாக விண்வெளிக்கு முட்டைகளை எடுத்து சென்ற விண்கலம் டிஸ்கவரி எப்போன்னா 1969. அடுத்தது ஆசியாவின் முட்டை பாத்திரம் அப்படிங்கிறது எதுனா நம்ம ஆந்திரா. ஆசியாவிலேயும் முட்டை பாத்திரம். அப்போ எவ்வளோ முட்டை அங்கே இருக்கும் பார்த்துக்கோங்க. முட்டை பாத்திரம் ஆந்திரா. தமிழ்நாட்டின் முட்டை பாத்திரம் அது எல்லாருக்குமே தெரியும், நாமக்கல். நாமக்கல்லேருந்து பல நாடுகளுக்கும் முட்டைகள் ஏற்றுமதி ஆகின்றன. ஸ்கூல்லெல்லாம் கூட முட்டை போடுறாங்க இல்லையா, அந்த இதுக்கும் நாமக்கல்லேருந்து தான் எல்லா இடத்துக்குமே முட்டை வருகிறது. அப்புறம் உலகின் மிக அதிக முட்டை உற்பத்தி செய்யும் நாடு எதுனா சீனா. உலகில் மிக அதிக முட்டை உற்பத்தி செய்யும் நாடு சீனா. முட்டைகளை பற்றிய அறிவியல் படிப்பும் இருக்கிறது. இப்போ எல்லாத்துக்கும் படிப்பு இருக்கிற மாதிரி முட்டைகளை பற்றிய படிப்பும் இருக்குது.
கோழி முட்டையிலிருந்து குஞ்சு பொரித்து வெளியில் வர ஆகும் காலம் 21 தினங்கள். முட்டை போட்ட உடனே குஞ்சு வந்துடாது. 21 தினங்கள் அதை அடகாத்தா தான் அதுலேருந்து குஞ்சு வெளிவரும். அழுகிய முட்டையின் துர்நாற்றத்திற்கு காரணம் அதில் உள்ள ஹைட்ரஜன் சல்ஃபேட். கூமுட்டை அப்படி சொல்கிறோம் இல்லையா, அதுலேருந்து வரக்கூடிய ஸ்மெல்லுக்கு காரணம் வந்து ஹைட்ரஜன் சல்ஃபேட். என்ன முட்டையை பற்றி விவரம் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இன்னொரு தடவை வேணா உங்களுக்கு சொல்லட்டுமா? மிகப்பெரிய முட்டை நெருப்பு கோழியின் முட்டை 5 கிலோ எடையுடன் காணப்படும். மிகச்சிறிய முட்டை ஹம்மிங் பறவையின் முட்டை. அப்புறம் ஈமு கோழி இடும் முட்டையின் நிறம் பச்சை. கோழி முட்டைகளை செயற்கையாக அடைகாக்க தேவைப்படும் வெப்பம் 37.5 டிகிரி செல்சியஸ். முதல்ல ஒரு தடவை இடும் முட்டைகளின் எண்ணிக்கை சுமார் 40. முதன் முதலாக விண்வெளிக்கு முட்டைகளை எடுத்துச் சென்ற விண்கலம் டிஸ்கவரி 1969. அப்போ தான் நான் SSLC படித்து பாஸ் பண்ணியிருந்தேன். ஆசியாவின் முட்டை பாத்திரம் எனப்படும் பகுதி ஆந்திரா. ஆசியாவின் முட்டை பகுதி அப்படின்னு சொல்கிறது எதுன்னா ஆந்திரா. தமிழ்நாட்டின் முட்டை பாத்திரம் நாமக்கல். இங்கிருந்து பல நாடுகளுக்கும் முட்டைகள் போகின்றன. உலகில் மிக அதிக முட்டை உற்பத்தி செய்யும் நாடு சீனா. உலகில் மிக அதிக முட்டை உற்பத்தி செய்யும் நாடு சீனா. முட்டைகளை பற்றிய அறிவியல் படிப்பும் இருக்கிறது. கோழி முட்டையிலிருந்து குஞ்சு பொரித்து வெளியில் வர ஆகும் காலம் 21 நாட்கள். கோழி முட்டையிலிருந்து குஞ்சு பொரித்து வெளியில் வர்றதுக்கு நாள் வந்து 21 தினங்கள். நம்ம இப்படி முட்டையை போட்டு உடனே கொஞ்ச நேரத்தில் குஞ்சு பொரித்து வராது. அதை அடகாத்து இல்லை 21 தினங்கள் கழித்து தான் குஞ்சு குச்சு குச்சுன்னு அழகாக வெளியில் வரும். அழுகிய முட்டையின் துர்நாற்றத்திற்கு காரணம் அதில் உள்ள ஹைட்ரஜன் சல்ஃபேட். என்ன முட்டையை பற்றி விவரம் தெரிஞ்சுட்டீங்களா? இனிமேல் முட்டையை பற்றி எதாவது கேட்டால் முட்டை மார்க் வாங்க மாட்டீங்கல்ல? வணக்கம்.